நான் ராதிகாவை அம்மா என்று கூப்பிட மாட்டேன், மேடம் என்று தான் சொல்லுவேன் என்று பகிர இந்த திருமண நிச்சயத்தை வைத்துக் கொண்டால் மும்பையில் வைத்துக் கொண்டார் சரத்குமார். ஆனாலும் ஏற்கனவே கவிதா என்றொரு மனைவி இருந்தார். அவர் கலிபோர்னியா அழகி. சரத்குமாருடைய முதல் மனைவி சாயாதேவி இந்த படத்தில் முக்கிய வேஷம் அடிக்கிறார். வரலட்சுமியை மாப்பிள்ளை பார்த்து விட்டார். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, இப்போது நாம் பேசப்போவது பாடி பில்டரை மருமகனாக தேர்ந்தெடுத்த பாடி பில்டர் சரத்குமார். நடிகர் சரத்குமார் சினிமாவில் வர்றதுக்கு மேலே அவர் சென்னை நகர ஆணழகன் போட்டியில் பங்கேற்று ஆணழகன் பரிசை வென்றார். ஆனால் அவர் பாடி பில்டர் என்று அழைக்கப்பட்டார். ஆரம்பத்தில் இவர் சாயாதேவி என்பவரை பெங்களூரில் வைத்து திருமணம் செய்தார். பெங்களூருக்கு ஏன் போனார்னா, பெங்களூர் தினத்தந்தியில் அவர் வேலை செய்தார். பெங்களூர் தினத்தந்தியில் வேலை செய்யும் பொழுதுதான் அவர் சாயாதேவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சாயாதேவி சரத்குமாருக்கு வரலட்சுமி சரத்குமார், பூஜா சரத்குமார் என்று இரண்டு மகள்கள். அதற்கு பிறகு சாயாதேவியை விவாகரத்து செய்துவிட்டு நடிகை ராதிகாவை திருமணம் செய்து கொண்டார் சரத்குமார். சரத்குமாரை திருமணம் செய்து இதுவரை ராதிகா சரத்குமாராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ரேயான் என்ற ஒரு மகள் இருக்கிறாள். ராதிகா சரத்குமார் தம்பதியினருக்கு ராகுல் என்ற ஒரு பையன் இருக்கிறான். இப்போ varalakshmi sarathkumar படங்களில் நடிக்க தொடங்கினார். சிம்புவுடன் ஜோடியாக சேர்ந்தார். அதுக்கப்புறம் நடிகர் விஷாலுடன் பல படங்களில் நடித்தார். நான் கலந்து கொண்ட பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்களுடைய திருமணம் எப்போது என்று கேட்கப்பட்டது. ஆனால் நடிகர் சங்க தலைவர் பதவியில் சரத்குமாரும் விஷாலும் எதிரெதிர் அணியாக நின்று மோதிக்கொண்டார்கள். அந்த சமயத்தில் சரத்குமார் பக்கம் சாய்ந்தார் வரலட்சுமி. என்ன இருந்தாலும் அப்பா இல்லையா? இந்த பொன்னான நேரத்தில் இன்னொரு முக்கிய தகவலை நாம சொல்லணும். இயக்குனர் பாலா எழுதி இயக்கும் வணங்கான் படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்கிறார் chaya sarathkumar. அதாவது சரத்குமாருடைய முதல் மனைவி சாயாதேவி இந்த படத்தில் முக்கிய வேஷம் அடிக்கிறார். இவ்வளவு நாள் ஷூட்டிங்கில் கலந்துருக்காரு, ஆனால் வெளியே வராத ரகசியமாக இருந்தது. இந்த சமயத்தில் அது வெளிவந்து விட்டது. ஏன்னா சாயாதேவி தான் நான் இப்போது படத்தில் முதல் முதலாக அறிமுகமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை நடிக்கவே தெரியாது. பாலா வந்து கேட்டார், நீங்கள் முக்கியமான வேஷம் நடிக்கிறீங்களான்னு. நடிக்க மாட்டேன்னு நான் சொன்னேன். ஆனால் பரவாயில்ல, நான் நடிக்க வச்சுறேன், நீங்கள் நடிக்க வாங்கன்னு. ஏதாவது எனக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நான் என்னுடைய மகளிடம்தான் நடிப்பதற்கான ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டேன் என்று சொன்னார் சாயாதேவி சரத்குமார். அந்த அடிப்படையில் சாயாதேவியை படங்களில் பார்த்திருப்பார் போல் இருக்கு, ஸ்டில்லில். அதனால் பாலா கேட்டிருக்காரு, உங்கள் அம்மா நடிப்பாங்களா அப்படின்ட்டு. அதுக்கு நீங்கள் வாங்க கேட்டு பாருங்கன்னு சொல்லி நேரில் வந்து கேட்டிருக்கிறார் இயக்குனர் பாலா. நேரில் வந்து கேட்கும் பொழுது நம்மளை நடிக்க ஒருத்தர் கூப்பிடுறாரு, அது இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லி பாலாவின் படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார் வரலட்சுமி சரத்குமாரின் அம்மா சாயாதேவி. இதில் தெலுங்கு படங்களில் பல படங்கள் நடிச்சிருக்காரு வரலட்சுமி சரத்குமார். ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஜூனியர் என்டிஆர் என்று அழைக்கப்படும் பாலையா என்கிற பாலகிருஷ்ணன் சரத்குமார் கூப்பிட்டு, பாருங்க உங்கள் மகா என்ன மாதிரி அதிரி புதிய நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி காட்டியிருக்கிறார். தன்னுடைய மகள் பிற தேசங்களிலும் பிற மாநிலங்களும் போய் நடிப்பில் கொடிகட்டி பறக்கிறார் என்பது ஒரு விதத்தில் சரத்குமாருக்கு சந்தோஷம்தான். இப்போ மார்ச் 1ஆம் தேதி மும்பையில் வைத்து நிக்கோலஸ் சச்தேவ் என்பவரை திருமணம் செய்து கொள்ள சொல்லி நிச்சயார்த்தம் நடந்தது. இந்த நிச்சயதார்த்தத்தில் சரத்குமாரின் இரண்டு மனைவிகளும் சாயாதேவியும் கலந்து கொண்டார், சரத்குமாரும் கலந்து கொண்டார், பிள்ளைகளும் கலந்து கொண்டனர். சாயாதேவிக்கு பிறந்த பூஜா வரலட்சுமியோட தங்கையும் கலந்து கொண்டார். வரலட்சுமி சரத்குமாருக்கு இப்போது வயது 38, நிக்கோலஸ் சக்தேவுக்கு வயது 41. இதில் சென்னையிலே இந்த திருமண நிச்சயத்தை வைத்துக் கொண்டால் மும்பையில் வைத்துக் கொண்டார் சரத்குமார். ஆனாலும் எத்தனை நாள் இது பொய் வெளிவராமல் இருக்கும், உண்மை வெளிவராமல் இருக்கும்? உண்மை ஒரு நாள் வெளிவந்தே அது தீரும். அந்த அடிப்படையில் நிக்கோலஸ் சக்தேவுக்கு ஏற்கனவே கவிதா என்றொரு மனைவி இருந்தார். அவர் கலிபோர்னியா அழகி, உலக அழகியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். கவிதாவுக்கும் சச்சேவ் நிக்கோலஸுக்கும் ஒரு மகள் இருக்கிறார். 15 வயதில் இருக்கிறார் அந்த மகள்.
Nicholas சக்தேவுடைய மகள் இப்போது பாடி பில்டராகவும் பளுதூக்கும் வீராங்கனையாகவும் வலம் வருகிறார். இவருடைய தந்தை நிக்கோலஸ் சச்தேவும் பளுதூக்கும் வீரர் தான். எனவே எப்படி இருந்தாலும் அப்பாவுடைய ஜீன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த அடிப்படையில் அவர் இப்போது பளுதூக்கும் வீராங்கனையாக இருக்கிறார். ஆனால் விவாகரத்து நடந்துவிட்டது. வரலட்சுமி அப்படி இருக்காது. மிஞ்சி போனால் 5 வருடம் தான் அவருடைய காதல் இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னெல்லாம் கவிதா வாழ்ந்திருக்கிறார் நிக்கோலஸ் சச்தேவுடன். இத்திருமண தேதி விரைவில் அறிவிக்கப்படும். நிக்கோலஸ் சச்தேவ் சாதாரண ஆள் இல்லை. மும்பையில் கலை பொருள் விற்பனையகம் ஆர்ட் கேலரி நடத்தி வருகிறார். இந்த ஆர்ட் கேலரி நடத்தவங்க எல்லாருமே கோடீஸ்வரராக தான் இருப்பாங்க. இந்த நிக்கோலஸ் சச்தேவுடைய அப்பா ஆர்ட் கேலரி நடத்தி வந்திருக்கிறார். அப்பாவுடைய வியாபாரத்தை பையன் நடத்தி வந்துகிட்டு இருக்கிறார். இவரும் மும்பையில் உள்ள கோடீஸ்வரர்களில் ஒருவர். பணம் பணத்தோடு சேரும். அந்த அடிப்படையில் ஒன்று நடிகர் இல்லை தொழிலதிபர். அந்த அடிப்படையில் தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் varalakshmi sarathkumar. Varalakshmi sarathkumar sarathkumar சாயாதேவியை விட்டு பிரிந்த பிறகுதான் நடிக்க வந்தார். இதுவரையிலும் அவருக்கு சரத்குமார் இதனால் வரலட்சுமியை மாப்பிள்ளை பார்த்து விட்டார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, varalakshmi sarathkumar வெள்ளி வேடமானாலும் சரி, கதாநாயகியானாலும் சரி, குணச்சித்திர வேடமானாலும் சரி, வெளுத்து கட்டுவார். விஷால் தயாரித்த படத்திலேயே வரலட்சுமியை வெள்ளியா நடிக்கிறாயா என்று கேட்டிருக்கிறார். விஷால் தயாரித்த படத்திலேயே வில்லியாக நடித்தார் varalakshmi sarathkumar. அதுக்கப்புறம் பல படங்களில் அவர் வில்லி வேடங்களில் நடித்திருக்கிறார், குணச்சித்திர வேடங்களில் நடித்திருக்கிறார். இதில் முக்கியமான என்னென்னா, சரத்குமாரும் திருநங்கை வேடத்தில் கூட நடித்திருக்கிறார், வில்லனாகவும் நடித்திருக்கிறார். ஆரம்பத்தில் வில்லன் நடித்து தான் கதாநாயகன் சரத்குமார். அந்த அடிப்படையில் மகளும் கதாநாயகன் நடித்து வில்லி வேடங்களில் நடித்தார். ஆனால் ஏற்றுக்கொண்ட வேடம் எதுவானாலும் அதில் முத்திரை பதிப்பவர் varalakshmi sarathkumar. வரலட்சுமிகிட்ட ஒரு நல்ல குணம் என்னென்னா, தன்னுடைய அப்பா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் என்ற வருத்தமும் இல்லை. சரத்குமாரிடமும் நன்றாகத்தான் பழகுகிறார். அதே போல தன்னுடைய அப்பாவின் இரண்டாவது மனைவி நடிகை ராதிகாவிடமும் அன்போடு தான் பழகுகிறார்.
ஆனால் என்ன, நான் ராதிகாவை அம்மா என்று கூப்பிட மாட்டேன், மேடம் என்று தான் சொல்லுவேன் என்று பகிரங்கமாக சொல்லிவிட்டார். அதாவது மனதில் பட்டதை பட்டென சொல்லுகிற துணிச்சல் மிக்கவர் வரலட்சுமி. ஒரு முறை உங்கள் அம்மா சரத்குமார் ராதியான்னு சொன்ன பொழுது, தயவுசெய்து ராதிகாவை அம்மான்னு சொல்லாதீங்க, ராதியா எனக்கு அம்மா இல்லை, என்னுடைய அம்மா சாயாதேவி என்று பட்டனை பதிலுரைத்தார் varalakshmi sarathkumar. இதற்காக அவருடைய துணிச்சலை பாராட்டியே ஆக வேண்டும். ஆர்ட் கேலரி வைத்திருக்கும் நிக்கோலஸ் சச்தேவ் ஹாலிவுட் நடிகர் நடிகையிடையே பழக்கமானவர். அந்த அடிப்படையில் தன்னுடைய திருமணத்தை பிரம்மாண்டமான முறையில் நடத்த திட்டமிட்டிருக்கிறார். எனவே இரண்டாவது திருமணத்தையும் நிறைய செலவு செய்து பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருக்கிறார் நிக்கோலை சச்தேவ். சேனல் சார்பிலும் உங்கள் சார்பிலும் எனது சார்பிலும் varalakshmi sarathkumar Nicholas Sachdev தம்பதியருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.